வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டானது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கல்ச்சரே வந்து எப்படி இருக்குனாக்கா முப்பது வயதுக்கு அப்புறம் தான் திருமணம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு மாறியாச்சு. என்ன காரணம்? செட்டில்மெண்ட்டு. நல்ல வேலை இருக்கணும், நல்ல சம்பளம் இருக்கணும், நல்லா வீடு வசதியோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்து நம்மளை நம்மளே வந்து இந்த அதை வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பது வயதுக்கு மேலே வந்து திருமணம் ஆகக்கூடிய ஒரு தன்மை ஒரு ஆணுக்கு வந்து ஏற்படுது. அவங்க வந்து தள்ளப்படுறாங்க. முப்பது வயதுக்கு அப்புறம் தான் கல்யாணமே ஆகக்கூடிய அளவுக்கு இந்த செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு பேச்சில் வந்து என்ன ஆயிருதுனாக்கா இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தஞ்சி வயசில் திருமணம் ஆகக்கூடிய ஆண் இருபத்தேழு முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயசு வரை திருமணத்துக்கு டயம் தள்ளி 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 போகுது. சரி, திருமணம் ஆயிடுச்சு, குழந்தையாவது வேகமாக பெற்றுக்கலாம் அப்படின்னா அதுலேயும் தாமதம் ஏற்படுது. காரணம் வந்து என்ன அப்படின்னாக்கா வயது ரீதியான பிரச்சனை. இந்த வயது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு பழக்கம், குடிப்பழக்கம், இந்த மாதிரி விஷயத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையின்மைக்கு அதிக பாதிப்புகள் ஏற்படுது. அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, ஏஜ் அதிகமாக ஆக ஆக வந்து வேலையுடைய அந்த பளு, ஏன்னா நிறைய வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகுது. இதுலேயே நமக்கு என்ன ஆகுதுனாக்கா தாம்பத்திய வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குது. சரி, திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னா அதுலேயும் தள்ளி தள்ளி போகுது. ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, ஒன்றரை வருஷம் ஆச்சு, எந்த ஒரு ஒரு நல்ல செய்தியும் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சுங்க அப்படின்றீங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா பயப்பட வேண்டாம். நான் செல்ஃபாகவே ரிப்போர்ட் எடுத்தேங்க, எனக்கு கவுண்டிங் குறைவாக இருக்குன்றாங்க, மொட்டிலிட்டி கம்மியாக இருக்குன்றாங்க, மார்ஃபாலஜி கம்மியாக இருக்குன்றாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குன்றாங்க. உயிரணுக்களுடைய அந்த தன்மையை வந்து குறைவாக இருக்குது, ஊர்ந்து போகலை, தவந்து போகலை, வேகமாக வந்து அதனுடைய வளர்ச்சி இல்லைன்றாங்க, முழுமை அடையா முழுமை இல்லாத ஒரு உயிரணுக்களாக இருக்குன்றாங்க, உடல் அமைப்பு இல்லை, காது இல்லை, தலை இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்றீங்க. ஸோ அந்த மாதிரி எது வந்தாலும் பயப்பட தேவையில்லை. நம்மக்கிட்ட வந்து விந்து விருத்தி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் இருக்குது. விந்து விருத்தி. இந்த விந்து விருத்தி வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள், அதாவது ரெண்டு மாத காலம், அதிகபட்சம் தொண்ணூறு நாள், ஒரு மூணு மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த பிரச்சனைகள், கவுண்டிங் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு அருமையான தீர்வு கிடைக்குங்க. ரெண்டு மாத காலம் எடுத்துக்கும் போதே ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட் வரும். மூணு மாத காலம்ன்றது தாராளம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா பயப்படவே தேவையில்லை. அருமையான ரிசல்ட்டு நிறையா பேருக்கு கொடுத்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வரும். ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வரும். ஒரு மாத காலம் வந்து எடுத்துக்கிற மாதிரி வரும். ஒரு மாதத்துக்கு ரெண்டு அறநூறு வரும். யார் வேணாலும் இதை சாப்பிட்லாம். அந்த ரிப்போர்ட்டு எடுத்த பிறகு பிரச்சனை அப்படின்றவங்க தான் சாப்பிடணுமா இல்லை. வயது அதிகமாகிருச்சு, திருமணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு கொஞ்சம் நல்லா வந்து விரைவாக குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்க இந்த ப்ராடக்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான ரிசல்ட்டு. வணக்கம்.